கதை பேர் புத்திசாலி கரடி. ஒரு மிகப்பெரிய மலைக்கு பக்கத்தில் இருந்த காட்டில் ஒரு கரடி வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. அந்த கரடிக்கு ஒரு குட்டி கரடி மகன் இருந்துச்சு. அந்த குட்டி கரடி எப்பவும் சுட்டித்தனம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் அந்த பெரிய கரடி, நீ புத்திசாலியாக இருக்க, அதனால் நீ எந்த ஆபத்தில் இருக்கிறப்ப கூட உன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட முடியும், அதனால் எப்பவும் புத்திசாலித்தனமாக யோசித்து நடந்துக்கன்னு சொல்லிச்சு. ஒரு நாள் உணவு தேடி பெரிய கரடி காட்டுக்குள்ளே போச்சு. அப்போ அந்த குட்டி கரடிக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சு. உடனே தானும் காட்டுக்குள்ளே போய் பார்த்தா என்னான்னு தோணுச்சு குட்டி கரடிக்கு. உடனே மெதுவாக நடந்து காட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிச்சு கரடி. காட்டுக்குள்ளே போன குட்டி கரடி சுட்டித்தனமாக எல்லா பாறையிலையும் ஏறி குதித்து விளையாடிச்சு. அப்போ திடீர்னு ஒரு உருமல் சத்தம் கேட்டுச்சு. பயந்து போன குட்டி கரடி சத்தம் வந்து அந்த பக்கம் போய் பார்த்துச்சு. அங்கே ஒரு பெரிய புலி குட்டி கரடியை பார்த்து சிரிச்சிச்சு. உடனே பயந்து போன குட்டி கரடி, என்ன சாப்பிட போறீங்களான்னு கேட்டுச்சு. உடனே புலி சொல்லிச்சு, கண்டிப்பாக கரடி, கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் நீ தான் எனக்கு இன்னைக்கு மதிய உணவுன்னு சொல்லிச்சு. இதை கேட்ட குட்டி கரடிக்கு பயமாக இருந்தாலும் அதுக்கு எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினா தப்பிச்சிடலான்னு அவங்க அப்பா சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே தைரியத்தை வர வச்சுக்கிட்டு குட்டி கரடி சுற்றி முத்தியும் பார்த்துச்சு. அப்போ தான் அவங்க பாறைக்கு பக்கத்தில் நிற்கிறதையும் அந்த பெரிய பாறை ஒரு சின்ன பாறையில் முட்டி நிற்கிறதையும் பார்த்துச்சு. அந்த குட்டி பாறையே எதிர்ட்டா அது அவங்கள சிக்கிடுங்கிறதையும் புரிஞ்சுக்கிச்சு குட்டி கரடி. எப்படியாவது இந்த சின்ன பாறையை பிடிச்சு இழுத்தோம்னா அது அந்த புலி மேலே விழுந்து அமுக்கிடும், நாம் தப்பிச்சிடலான்னு நினச்சிச்சு. ஆனால் அந்த சின்ன பாறையை தன்னால் இழுக்க முடியாது, அதுக்கு தனக்கு பலமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிச்சு குட்டி கரடி. அப்போ தான் அந்த புத்திசாலியான குட்டி கரடிக்கு ஒரு புது யோசனை தோணுச்சு. உடனே புலி கிட்ட கேட்டுச்சு, உங்களுக்கு ரொம்ப பெரிய பலம் இருக்குமேன்னு. அதுக்கு அந்த புலி சொல்லிச்சு, ஆமாம், இந்த காட்டுல சிங்க ராஜா, யானைக்கு அப்புறம் எனக்கு தான் பலம் அதிகம்னு சொல்லுச்சு. இதை கேட்ட கரடி சொல்லிச்சு, நான் இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாட்டாக மாறினதில் ரொம்ப சந்தோஷம். என்னை எப்படியும் நீங்கள் சாப்பிட போகிறீங்க, இருந்தாலும் எனக்கு உங்கள் பலத்தை காமிங்க, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு.
உடனே புலி சொல்லிச்சு, என்ன செஞ்சு என்னோட பலத்தை நிரூபிக்கிறது? இந்த மரத்தை அடித்து உடைக்கணுமா அப்படின்னு கேட்டுச்சு. அதை நானே செஞ்சுடுவேனே, இங்கே பாருங்க, இந்த பெரிய பாறை, இதை தூக்குங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு புலி சொல்லிச்சு, இது இந்த உலகத்தில் இருக்கிற யாராலையும் முடியாது, என்னால் செய்ய முடிஞ்ச வேறு ஏதாவது சொல்லு, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போது அடியில் இருக்கிற அந்த சின்ன கல்லையாவது தூக்குங்க அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அந்த புலி அந்த சின்ன கல்லை அசைச்சிச்சு. உடனே அதுக்கு மேலே முட்டிக்கிட்டு நின்ன பெரிய பாறை புலி மேலே விழுந்து நசுக்கிடுச்சு புலியை. இதை எதிர்பார்த்து நின்றுக்கிட்டு இருந்த அந்த குட்டி கரடி டக்குன்னு அடுத்த பக்கம் ஓடி தப்பிச்சிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அதை தேடி அவங்க அப்பா பெரிய கரடி வந்துச்சு. நடந்ததை எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட கரடி புத்திசாலியான தன்னோட மகனை ரொம்ப பாராட்டிச்சு.